மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
ரா சம்பந்தன் அவர்களின் பூதவுடல் நாடாளுமன்ற அஞ்சலியை தொடர்ந்து இறுதிக் கிரியைகளுக்காக திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும் என தெரிவிப்பு.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தன் தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் கொழும்பில் காலமானார். வயது மூப்பு மற்றும் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அவருக்கு நேற்றிரவு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. இதையடுத்து அவர் வழமையாக சிகிச்சை பெறும் லங்கா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சேர்க்கப்பட்ட நிலையில் அவர் காலமானார் என்று அறிவிக்கப்பட்டது. ரா சம்பந்தனின் பூதவுடல் இன்று திங்கட்கிழமை கொழும்பு பொருளையில் உள்ள ரேமண்ட் மலர் சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பின்னர் நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்படும். அதைத் தொடர்ந்து இறுதிக் கிரிகைகளுக்காக திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்படும் என்று தமிழரசுக் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் திகதி திருகோணமலையில் பிறந்தவரான இரா சம்பந்தன் தனது ஆரம்ப கல்வியை யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி, colombo மொரட்டுவ சென்ட் செபஸ்டியன் கல்லூரிகளிலும் கற்றார். சட்டக்கல்வியை இலங்கை சட்டக் கல்லூரியில் கற்று சட்டத்தரணியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பில் திருகோணமலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்தை அடுத்து தமிழர் விடுதலை கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் புறக்கணித்ததால் அனைவரும் நாடாளுமன்ற உறுப்புரிமையை இழந்தனர். அப்பொழுது சம்பந்தனும் தனது பதவியை இழந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விடுதலை புலிகளின் ஆதரவுடன் tamil தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியை உள்ளடக்கிய தமிழர் விடுதலை கூட்டணி, அகில இலங்கை tamil Congress, E P R L F, TELO ஆகிய கட்சிகள் அங்கம் வகித்தன. இந்த கூட்டமைப்புக்கு இரா சம்பந்தனே தலைமை தாங்கினார்.
அந்த ஆண்டு நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரான அவர் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராகவும் தொடர்ந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மஹிந்தவின் அணியிலிருந்து ரணிலுக்கு வலுக்கும் ஆதரவு.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க நானும் srilanka பொதுஜன பெரமுனவின் சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மாத்தறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களுமான கலாநிதி ரமேஷ் பத்திரன, பிரசன்ன ரணதுங்க, அலி சப்ரி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே ஆகியோர் தேர்தலில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் srilanka பொதுஜன பெரமுனவின் தலைமையையும் தேர்தலில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் என்று தான் நம்புவதாக விஜயசேகர கூறியுள்ளார். எனினும் srilanka பொதுஜன பெரமுனவின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேறு விதமாக கருதுவதாகவும் அமைச்சர் கூறினார். எங்களுக்கு கட்சி நிறங்கள் முக்கியமல்ல, தேசிய கொடியே முக்கியம் என அவர் குறிப்பிட்டார். மாத்தறை பேரணியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டார். இதேவேளை ranil wickremesinghe ஜனாதிபதியாக நீடிக்கவே நாட்டு மக்களும் விரும்புவதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து விக்ரமசிங்க இன்னும் தீர்மானிக்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சம்பந்தன் இடத்திற்கு சண்முகம் குகதாசன்.
tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் காலமானதால் வெற்றிடமாகியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சண்முகம் குகதாசன் தெரிவு செய்யப்படவுள்ளார். tamil தேசிய கூட்டமைப்பின் திருகோணமலை மாவட்ட விருப்பு பட்டியலில் சம்பந்தனுக்கு அடுத்துள்ள சண்முகம் குகதாசன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் பதினாறாயிரத்தி எழுநூற்றி எழுபது வாக்குகளை பெற்றிருந்தார். கடந்த பொதுத் தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் tamil தேசிய கூட்டமைப்பின் கீழ் போட்டியிட்டு விருப்பு வாக்குகளை பெற்றவர்களின் பட்டியலில் இரண்டாம் இடத்தில் இருந்தார். இந்நிலையிலேயே ஆர் சம்பந்தன் காலமானதால் வெற்றிடமாகியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சண்முகம் குகதாசன் தெரிவு செய்யப்படவுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் tamil தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கச்சத்தீவு தொடர்பில் எவ்வித புதிய உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை.
பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை மற்றும் கச்சதீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையில் எவ்வித புதிய உடன்படிக்கையும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை என்று இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது.
அது தொடர்பிலான எவ்வித பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்தார். பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை தொடர்பான விவகாரங்கள் மற்றும் கச்சதீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையிலான விரிவான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக இந்தியாவிலிருந்து வெளிவரும் ஹிந்து பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணைப்பாடுகள் தொடர்பான விடயங்கள் வெளியிடப்படவில்லை என இந்திய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் அவ்வாறான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவில்லை என்று இலங்கை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி திட்டவட்டமாக தெரிவித்தார்.
கடற்படை வீரர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கண்டன போராட்டம்.
இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ய முற்பட்ட வேளை உயிரிழந்த கடற்படை வீரருக்கு அஞ்சலி செலுத்தி குறித்த சம்பவத்திற்கும் கண்டனம் தெரிவித்தும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களை தடுத்து நிறுத்தக் கோரியும் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தினரால் இன்றைய தினம் திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் மருதடி சந்தியில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டம் இந்திய துணை தூதரகத்தை நோக்கிச் சென்றது. தூதரகத்திற்கு அருகில் போராட்டக்காரர்களை இடைமறித்த போலீசார் தூதரக அதிகாரிகளை சந்திப்பதற்கு ஐந்து பேருக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் சம்மேளனத்தினரால் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடந்த இருபத்தி நான்காம் திகதி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ய முற்பட்ட வேளை கடற்தொழிலாளர்களின் செயற்பாட்டினால் கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவ்வாறான செயற்பாடு மீள ஒரு தடவை நடைபெறாது இருக்க இந்திய மத்திய அரசும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர்கள் கோரியுள்ளனர்.
வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடி, மானிப்பாய் பெண்ணொருவர் கைது.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட மானிப்பாய் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி இளைஞனிடம் இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தினை மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் பெற்றுக் கொண்டுள்ளார். நீண்ட நாட்களாகியும் இளைஞனை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்காத நிலையில் இளைஞன் தனது பணத்தினை திருப்பிக் கேட்டுள்ளார். எனினும் பெண் பணத்தை கொடுக்க மறுத்ததால் இளைஞன் அது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் பெண்ணை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி வருகின்றனர். அதேவேளை யாழ் மாவட்டத்தில் இதுபோன்று வெளிநாடு செல்வதற்காக பணம் கொடுத்து ஏமாறும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ராகுல் காந்தி கூறிய ஒரே வாக்கியம் போர்க்களமாக மாறிய மக்களவை.
ஒட்டுமொத்த இந்துக்களும் பாஜக பிரதமர் மோடி இல்லை என ராகுல் காந்தி பேசியதற்கு பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட பாஜக உறுப்பினர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்தனர். பதினெட்டாவது மக்களவை கூட்டத்தொடர் கடந்த வாரம் முதல் நடைபெற்று வரும் வேளையில் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசுகையில் இந்திய அரசியல் அமைப்பின் மீதான தாக்குதலை எதிர்த்தவர்கள் மீது திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்படுகின்றது. எங்களில் பலர் தனிப்பட்ட முறையில் தாக்கப்பட்டோம். இன்னும் தங்கள் தலைவர்கள் சிலர் சிறையில் உள்ளனர். ஏழைகள், தலித்துகள் மற்றும் சிறுபான்மையினர் மீதான ஆக்கிரமிப்புகளை எதிர்த்த அனைவரும் நசுக்கப்பட்டனர். பிரதமரின் உத்தரவால் நான் தாக்கப்பட்டேன். மகாத்மா காந்தியே ஒரு ஆவண திரைப்படத்தின் மூலம்தான் மக்கள் அறிந்து கொண்டனர் என பிரதமர் மோடி கூறுகின்றார். தன்னை கடவுளின் அவதாரம் என்றும் பிரதமர் கூறுகின்றார். ஒரு மதம் மட்டும் தைரியத்தை பேசவில்லை, எல்லா மதங்களும் தைரியத்தை பற்றி பேசுகின்றன. ஒட்டுமொத்த இந்துக்களும் பாஜக, ஆர் எஸ் எஸ், பிரதமர் மோடி அல்ல. உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றவில்லை. சகிப்புத்தன்மை இல்லாத இந்துக்கள் பாஜகவினர். சிவபெருமானின் இடது தோளில் திரிசூலம் இருக்கின்றது. அது வன்முறையின் சின்னம் அல்ல, அது அகிம்சையின் சின்னம் என ராகுல் காந்தி மிக ஆவேசமாக தனது பேச்சை தொடர்ந்து இருந்தார். ராகுல் காந்தி பேசிக்கொண்டு இருக்கும் போதே பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் ராகுல் காந்தியின் பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பிரதமர் மோடி பேசுகையில் ஒட்டுமொத்த இந்து சமூகத்தையும் வன்முறையாளர்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் அழைப்பது மிக மோசமான விஷயம் என கூறினார். அமித்ஷா பேசுகையில் இந்துக்கள் வன்முறையை பேசுகின்றார்கள், வன்முறை செய்கின்றார்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் திட்டவட்டமாக கூறுகின்றார். எந்த மதத்துடனும் வன்முறையை இணைப்பது தவறு. இது பொய்களை கூறும் கூடாரமல்ல. அவர் பேசியதற்கான ஆதாரங்களை அவையில் சமர்ப்பிக்க வேண்டும். இல்லையென்றால் அவர் பேசியதற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என ஆவேசமாக தனது கருத்துக்களை மக்களவையில் பேசினார் அமித்ஷா. இதனை அடுத்து பாஜக உறுப்பினர்கள் மத்தியில் ராகுல் காந்தி பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையிலும் தனது பேச்சை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து பேசி வந்தார்.
ரா சம்பந்தனுடனான சந்திப்புகளின் இனிய நினைவுகளை எப்போதும் போற்றுவேன், பிரதமர் மோடி இரங்கல்.
இரா சம்பந்தனுடனான சந்திப்புகளின் இனிய நினைவுகளை எப்பொழுதும் போற்றுவேன் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் மறைவை முன்னிட்டு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கு அமைதி, பாதுகாப்பு, சமத்துவம், நீதி மற்றும் கண்ணியம் போன்ற வாழ்க்கையை அவர் இடைவிடாமல் பின்பற்றினார். அவரது பிரிவால் துயரும் இலங்கையிலும் இந்தியாவிலும் உள்ள அவரது நண்பர்கள் மற்றும் அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் அவருடனான சந்திப்புகளின் இனிய நினைவுகளை எப்பொழுதும் போற்றுவேன் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உடல் நலக்குறைவு காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த சம்பந்தன் தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் நேற்று காலமானார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் முன்னிலை, பற்றி எரியும் பாரிஸ் நகர்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் பல பகுதிகளில் வன்முறை வெடித்துள்ளதோடு பொதுச் சொத்துக்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலின் தீவிர வலதுசாரி கட்சி முன்னிலை பெற்றதைத் தொடர்ந்து எதிர்த்தரப்பினர் வன்முறை போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பாரிஸில் அமைந்துள்ள வர்த்தக நிலையங்களும் வாகனங்களும் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்று வருவதால் அங்கு பதற்றமானதொரு சூழலும் ஏற்பட்டுள்ளது. இந்த வன்முறைகளில் இதுவரை மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் பலர் காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறையில் ஈடுபட்டுள்ள சிலர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பாரிஸின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் முன்னிலை பெற்றுள்ளதை அடுத்து தற்போதைய ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனின் கட்சி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலின் முதற் சுற்றில் தீவிர வலதுசாரிகள் வெற்றி பெற்றுள்ளமை அதன் வரலாற்றில் இதுவே முதல் தடவை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடியேற்றவாசிகளுக்கு எதிரான ஆர் என் கட்சி முப்பத்தி மூன்று வீத வாக்குகளை பெற்றுள்ள அதேவேளை இடதுசாரி கூட்டணி இருபத்தி எட்டு வீத வாக்குகளை பெற்றுள்ளது. ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனின் கூட்டணிக்கு இருபத்தி ஓரு வீத வாக்குகள் கிடைத்துள்ளதாக பிரான்ஸ் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மக்ரோனின் கட்சி முற்றாக துடைத்தெறியப்பட்டுள்ளது என ஆர் என் கட்சியின் மரைன் லெபென் தெரிவித்துள்ள அதே நேரம் பிரான்ஸ் மக்கள் வாக்களித்தால் நான் அனைத்து பிரான்ஸ் மக்களினதும் பிரதமராக தயார் என ஆர் என் கட்சி தலைவர் ஜோர்டன் பட்டேலா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இதற்கு எதிராக தீவிர இடதுசாரிகள், இஸ்லாமிய ஆதரவாளர்கள் உள்ளிட்ட சமூகத்தின் பலதரப்பட்டவர்கள் இந்த வன்முறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பாவில் உஷார் நிலையில் அமெரிக்க இராணுவ தளங்கள்.
ஐரோப்பாவில் நிறுவப்பட்டுள்ள பல அமெரிக்க ராணுவ தளங்களை உஷார் நிலையில் வைக்க அமெரிக்கா நடவடிக்கை எடுத்துள்ளது.
தீவிரவாத தாக்குதல் அபாயம் கருதி இவ்வாறான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் பத்து வருடங்களின் பின்னர் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள ராணுவ தளங்களில் ஜெர்மனியின் ஸ்டுட்கார்ட் தளம் மற்றும் இத்தாலியின் அவியானோ விமானப்படை தளமும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதுகாப்பு குறித்த பல்வேறு காரணிகளை தொடர்ந்து மதிப்பீடு செய்து வருவதாக அமெரிக்க ஐரோப்பிய கட்டளை தெரிவித்துள்ளது. மேலும் மிகவும் விழிப்புடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எவ்வாறான அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளது என்பது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. எனினும் ஐரோப்பிய அதிகாரிகள் கண்டத்தில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று எச்சரித்துள்ளனர். குறிப்பாக ஜூலையில் பாரிஸ் ஒலிம்பிக்ஸுக்கு முன்னதாகவும் ஜெர்மனியில் தற்பொழுது இடம்பெற்று வரும் ஐரோப்பிய கால்பந்து தொடரின் போதும் தாக்குதல் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.